எதுக்கு விழுந்து விழுந்து சிரிச்ச அதை சொல்லு.
அந்த முகில் வசன் இருக்காங்கம்மா, அஸ்வந்தோட ஃப்ரெண்டு.
ஆ, அஸ்வந்தோட ஃப்ரெண்டு. உனக்கு முகில் வருஷன் ஃப்ரெண்டு இல்லையா?
எனக்கும் அவன் ஃப்ரெண்டு தான்.
அஸ்வந்த் யார் ஃப்ரெண்டு?
அஸ்வந்த் வந்து என் ஃப்ரெண்டு.
அஸ்வந்த் உன் ஃப்ரெண்டு. ஆனால் முகில் வருஷன்.
முகில் வசன் என் ஃப்ரெண்டு, அஸ்வந்தும் முகில் வசனோட ஃப்ரெண்டு. மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக.
ம் சரி, எங்கே பார்த்துக்கிட்டு இருக்க? ஏன் இப்படி பார்க்குற?
அந்த முகில் வசனு ஒரு தடவை என்கிட்ட சொன்னாமா, தமிழ் புக்கை பார்த்துட்டு முகில் வசன் அஸ்வந்த் சுப்பிரமணியம் வந்துட்டு, இங்கே பாருடா தமிழ் புக்கை பின்னாடி குழந்தை திருமணம்னு இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ. எது?
குழந்தை திருமணம்.
சரி, குழந்தை திருமணம் பார்த்தா உனக்கு ஏன் அவ்வளோ சிரிப்பு வருது? அவ்வளோ விழுந்து விழுந்து சிரிச்சே
அவன் சிரிப்பு சொன்னான். அவன் அவன் தான் சிரிச்சான்.
என்னன்னு?
இங்கே பாரு குழந்தை திருமணம்னு.
ஏன் குழந்தை திருமணம்னா ஏன் சிரிக்கணும்? ஆ?
அவன் தான் சிரிச்சான்.
அவன் சிரிச்சான் சரிடா, அப்புறம் என்ன கிளாஸே சிரிச்சிங்களோ குழந்தை திருமணம் பார்த்து பார்த்து?
ஏன்? இல்லை இல்லை, நானும் அவனை மட்டும். அவன் நானும் அவனும் ஹஸ்வந்த்.
ஆ, மூணு பேரும் என்ன பண்ணீங்க?
அது என்கிட்ட காமிச்சான் இதை, குழந்தை திருமணம்.
எதை? எது சொல்லும் போதே சிரிப்பை பாரு. அப்புறம் இன்னொன்று என்னமோ சொன்னியே, குழந்தை திருமணம்னு போட்டிருந்துச்சுமா, அப்புறம் என்னமோ போட்டிருந்துச்சுன்னு?
ஏதோ child line one zero nine
ஆ, child line one zero nine eight. ஏன் அதை போட்டிருக்காங்க? Child child line one zero nine eight என்ன ஹெல்ப்பு?
help number தெரில.
வாசி, நீ ஃபுல்லாக வாசிப்பிய வாசிப்பிய ஒழுங்கா. என்ன போட்டிருக்குதுல?
குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் போன்ற பாதிப்புகளை பாதிப்புகளுக்கு
ஆ ஆ பாதிப்புகளையா? ம்
உள்ளாக்கப்படுகிறீர்களா?
ம்
மனம், உடல் மற்றும் பாலியல் சார்ந்த
ம் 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 ம்
துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறீர்களா?
ம் எவ்வளோ பெரிய வேர்டு, உள்ளாக்கப்படுகிறீர்களா? ஏ அப்பா.
வெளியாக்கப்படுகிறீர்களா?
ம் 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 ம்
பாதுகாப்பற்ற சூழலில் உள்ளீர்களா? அழையுங்கள் குழந்தை உதவி எண் ஒன் ஜீரோ நைன் எயிட்.
ம் தெரியுதா? இப்போ குழந்தை உதவி எண் ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் போன்ற பாதிப்புகளுக்கு. என்னடா குழந்தை,
ஐயய்யய்ய.
ஆமா,
என்னங்க இவ? அதுவும் கேங்காக சேர்ந்து சிரிச்சிருக்கீங்க நீங்கள்.
சரி, குழந்தை திருமணம்னா என்ன சொல்லு.
குழந்தை திருமணம்னா என்ன உங்களுக்கு
தெரியல.
அப்புறம் எதுக்கு சிரிக்கிற?
அப்படி சிரிப்பு வருது? எங்களையும் சிரிப்பை உண்டாக்குற. உங்களுக்கு இப்போ பிரச்சனை குழந்தை திருமணம்னா இல்லடா, திருமணம்.
இவங்களுக்கு ரொம்ப நாளாவே திருமணத்துல பிரச்சனை.
திருமணம்னா என்ன?
ரொம்ப நாளாவே திருமணத்துல பிரச்சனை. அது குழந்தை திருமணம்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், நம்மள தானே சொல்றாங்க அப்படின்னு.
சாம், நீ சொல்லுடா, குழந்தை திருமணம்னா என்ன?
சரி, ஃபேனை போடுங்க.
தெரியலமா.
சாம் உனக்கு இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, திருமணம் அதான் இப்போ உனக்கு பிரச்சனை. ரைட்டா? இரு வரேன், ஃபேன் ஆஃப் பண்ணு ஒரு நிமிஷம்.
அப்ப கூட முகிலேஷன் சொன்னா, ஒருவேளை பிறந்த குழந்தைக்கு திருமணம் ஆகுமோன்னு சொன்னான்.
ஆ இப்போ நீ எல்லாம் எதில் வருவ? திரு குழந்தையில வருவியா, எதில் வருவ?
குழந்தைனா நான் ஒன்றும் குழந்தை கிடையாது.
அப்போ ஓ அப்பா ஓகே.
குழந்தைனா நியூ பார்ன்.
அப்போ இப்போ உனக்கு திருமணம் பண்ணால் அது குழந்தை திருமணத்தில் வராது.
நான் வந்து பெரிய பாய்.
பாய் மேரேஜில் வரும்.
அப்போல்லாம் உனக்கு வந்து குழந்தை திருமணம் வராது. இப்போ உனக்கு திருமணம் பண்ணால் அது என்னன்னு சொல்லுவோம்?
இல்லை
பண்ணலாமா சொல்லு
அப்ப என்ன?
சொல்லு சொல்லு சாம், செம்ம இன்ட்ரெஸ்டிங்டா சொல்லு. டேய் இப்போ பாரு, அம்மாவை பாரு. ஏன் நீ அம்மாவை பார்த்து பேச மாட்டேங்கிற? ஐ டு ஐ கான்டாக்ட் நீ வந்து எப்போ ஃபிஃப்த்து மந்த்லேருந்து உன்னை ஒரு இதில் கிண்டர் கிண்டர் கார்டனில் அது என்னது அந்த இது பட்டாம்பூச்சி, அது என்னது பாப்பா, ப்ளே ஸ்கூலா, அது என்னது இல்லை டே கேர் சென்டரில் விட்டுருந்தேன்.
பட்டர்ஃப்ளை.
அங்கே இருந்தவங்க எம்எஸ்சி பீடியாட்ரிக் நர்ஸ். அவங்க அவங்க வந்து சொல்லுவாங்க உன்னைய, ஐயோ சாம் பாரு, அப்போ ஒரு வயசு இருக்கும், ஐ டு ஐ கான்டாக்ட் அப்படி மெயின்டைன் பண்ணுறான், நீ என்ன குழந்தை திருமணம் சொன்னோன்னு கவுந்துட்டு கிடக்குற?
மற்ற விஷயம் பேசினா ஐடிஐ கான்டாக்ட் இருக்கும்.
அதான் மற்ற விஷயம் இருந்தால் ஐ டு ஐ கான்டாக்ட் இருக்கு.
ஸ்நாக்ஸ் விஷயத்தை பத்தி பேசுங்க.
ஸ்நாக்ஸ் விஷயம்லாம் இப்போ பேச தேவையில்லை, என்னைய பாரு.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து திருமணம் பண்ணலாமா?
தெரியாது.
ஆ, வெரி குட் ஆன்சர். இங்கே வா சொல்லித்தரேன் அம்மா. குழந்தை திருமணம், திருமண வயது என்னப்பா நம்ம தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டிலன்னு சொல்லணுமா இந்தியான்னு சொல்லணுமாங்க?
இந்தியாவில்
இந்தியாவில் ஒரு ஒரு கண்ட்ரிலையும் இல்லைங்க, அப்படி தானே? என் அம்மாவுக்கு தெரிஞ்சே சொல்கிறப்பா, தப்பு யாராவது இருந்தால் நம்மளை கமெண்ட் பண்ணுவாங்க, இதை நான் யூடியூப்பில் போடுவேன் ஞாபகத்துக்கு.
அம்மா யூடியூப்லனா போடணும்.
சாம் யூடியூப்ல வேணான்னு நீ சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றும் தப்பு பண்ணல சாம், உனக்கு தெரிஞ்சிருக்கணும்.
என்ன இன்ஸ்டாகிராம்ல போடுங்க.
ஏன் அது என்ன கொஞ்சம் பேர் தான் பார்ப்பாங்க, யூடியூப்ல நிறைய பேர் அப்படி கிடையாது தங்கம். மெயினாக உன்னையும் இந்த இந்த ரசகுல்லாவை நான் பெரிய பிள்ளையானோடனே நிறைய விஷயங்கள் நான் மிஸ் பண்ணுவேன். அதனால தான் நான் நிறைய இது பண்ணி வச்சுக்கிறேன். அதில் இது செம்மையான டாபிக், குழந்தை திருமணம் டாபிக். அதில் விழுந்து விழுந்து நீ சிரிச்ச பாரு, அப்போ தான் எனக்கு அந்த வீடியோ எடுக்கவே தோணுச்சு. ஸோ கேளு. ஸோ திருமண வயது வந்து நம்மளுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று தான் நம்மளுக்கு வந்து என்னது திருமண வயது. ஸோ நீ என்ன சொன்ன? இவிஎஸ் மேம் ஏதோ சொன்னேல, நீ என்ன சொல்லி கொடுத்தாங்க?
சைல்டு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க
அதில் என்ன சொன்னாங்க? திருமண வயது என்ன சொன்னாங்க?
இந்த ஹனிபி லெசன்ல. அது வந்து பாய்ஸ்க்கு டுவெண்ட்டி ஒன், கேர்ள்ஸ்க்கு எயிட்டீன்னு சொன்னாங்க.
ஆ, அப்பனா என்னை பாரு, எலிஜிபிலிட்டி எப்போ? எயிட்டீன் இயர்ஸ் கேர்ள்ஸுக்கு, பாய்ஸுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்.
டுவெண்ட்டி ஒன்.
அதுக்கு கீழே யார் திருமணம் பண்ணாலும் சட்டப்படி குற்றம்.
ஆ.
அதுக்கு தான் உங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு இது வந்து எழுதியிருக்காங்க. ஸோ நாளைக்கு போய் உங்கள் பசங்கள்கிட்ட நான் கேட்ட கேள்விலாம் கேட்டு உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிற. நீ நல்ல விஷயம், நீ அம்மாட்ட அது ஷேர் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீ சிரிச்சதை நினச்சி நான் தப்பாலாம் எடுத்துக்கல.
ம்.
ஸோ திரு சிரிப்பு வருது, சிரிக்கிறேன், உனக்கு அதை பற்றி தெரியல, அவ்வளோதானடா கண்ணு.
ம்.
இப்பவும் கூட சிரிப்பு தான் கண்ணு வருது.
<laughs>
நோ ப்ராப்ளம்.
பள்ளி கல்வித்துறை.
பள்ளி கல்வித்துறை ஆ இரு வரேன். ஸோ குழந்தை திருமணம் இருக்குல்ல, அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. சில பேர் டென்த்து படிக்கும்போது டுவெல்த்து படிக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும்? பதினாலு வயசு பதினஞ்சு வயசு தான். காலேஜெலாம் முடிச்சுக்கும் போது தான் பதினெட்டு வயசுல தான் அவங்க என்ன பண்ணணும், பெண்களுக்கு திருமணம்.
பெண் திருமணம்.
பையனுக்கு இருபத்தோரு வயசு. ஆ இப்போ பொண்ணாக பிறந்திருக்கலாம்னு தானே நீ நினைக்கிற?
அம்மா அதெல்லாம் இல்லம்மா, விடுங்கம்மா.
சரி, ஒரு நிமிஷம் இரு. இப்போ இது வந்து குழந்தை திருமணம், தொழில், குழந்தை தொழிலாளர்னா என்னப்பா? படிக்கிற வயசுல அந்த குழந்தைகள்ன்றது எப்போ பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க பொண்ணுங்களும் இருபத்தொரு வயசுக்கு இருக்கிற ஆண்களும் தான் மென்ஷன் பண்றாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணணும், குழந்தை தொழிலாளர்கள் படிக்க விடாம போய் வேலை பார்க்க வைக்கிறாங்கல்ல கடைங்கள்ல கட்டடத்துலலாம், அவங்க தான் அந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்படுகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு உங்களை அந்த மாதிரி பண்றாங்களா, குழந்தை திருமணம் பண்ணி வைக்கிறாங்களா, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மனம், மனம்னா என்ன அர்த்தம்?
ம். ம். தெரியலையே.
மனசு, மனசு.
மனசு.
உடல், உடல்னா என்னது? நம்மளோட உடம்பு.
உடம்பு.
மற்றும் பாலியல் சார்ந்த துன்புறுத்தலுக்கு. பாலியல்னா என்ன?
பாலியல்னா
ம்
தெரியலையே.
உண்மையிலே தெரியாதா பாலியல்? உனக்கு தெரியுமா பாப்பா?
Bad touch.
Bad touch good touch, அது பாலியல்னா அதான். ஓகே, இப்போதைக்கு அது தெரிஞ்சால் போதும்.
பாலியல்.
இங்கே பாரு சாம். ஸோ பாலியல் அம்மா சொல்லி கொடுத்துருக்கேன்ல, கேர்ள்ஸுக்கும் நடக்கும் பொண்ணுங்களுக்கும் நடக்கும். குட் டச் பேட் டச் அந்த மாதிரி.
கேர்ள்ஸ்க்கும் நடக்கும், பொண்ணுங்களுக்கு.
அடி ஆண்டி நீ வேற, அதுக்கு தானே அவங்களெல்லாம் அப்ரண்டிஸாக வச்சுருக்கேன். பொண்ணுங்களுக்கும் நடக்கும் பசங்களுக்கும் நடக்கும். அம்மா கேர்ள்ஸுக்கும் பொண்ணுங்களுக்கும்னு சொல்லிட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து அந்த அந்த மாதிரி இப்போ பண்ணுற விஷயங்கள் ஏதாவது நடந்தாலும் அப்போ என்னாகும், மனசு கஷ்டப்படும். ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பக்கத்து வீட்டுக்காரவங்க பேட் டச் பண்ணியிருக்காங்க சாம்.
ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்களாம், நீ இதை போய் உங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா உங்கள் அம்மாவை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டாங்களாம்.
ம்.
அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சான், சொல்லாமலே விட்டுருச்சான் அவங்க அம்மாட்ட.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணை தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்து அந்த பொண்ணையும் கொன்னுட்டாங்களாமா. இப்படிலாம் நியூஸ் பேப்பரில் வருது. அப்போ யார் என்ன மிரட்டினாலும் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறோம் வீட்டுக்கு வர்றோம்ல, என்ன சொல்லணும் அம்மா அப்பாட்ட வந்து
உங்க ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லணும்.
ஸ்கூலில் வேனில் எல்லாத்தையும் சொல்லணும்.
எல்லாத்தையும்.
அப்படி சொல்லும்போது இப்போ உங்களுக்கே வந்து தெரியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், one zero nine eight child helpline இவங்களுக்கு பண்ணணும்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க.
ம். காப்பாற்றணும்.
யாரும் ஜெயிலில் பிடிச்சி போட மாட்டாங்க, அம்மாவை பிடிச்சி போட மாட்டாங்க, அப்பாவை பிடிச்சி போட மாட்டாங்க, இந்த இதெல்லாம் நடக்காது. புரியுதாப்பா?
ம்.
ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க, பாதுகாப்பற்ற சூழலில் உள்ளீர்களா? பாதுகாப்பற்ற சூழல்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நானே வேலைக்கு போகிறேன் வரேன், அம்மா அப்பாவே கொடுமைப்படுத்துவாங்க சில வீட்டிலலாம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்.
ம்
அப்படி பாதுகாப்பு இல்லாத சூழலில் இருக்கிறீங்களா? அப்போ என்ன பண்ணுங்க, குழந்தை உதவி எண் ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஃபோனில் இருந்து வேணாலும் நீ ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு கூப்பிடலாம். அவங்க எடுத்த உடனே அட்ரஸ் எங்கே இருக்குது, இது பண்ணுது, என்னென்ன நடக்குதுன்னு அட்ரஸை மட்டும் கரெக்டாக சொல்லிட்டேன்னா போதும். எந்த இடத்துல நீ இருக்கியோ அதோட லேண்ட்மார்க், லேண்ட்மார்க்னு என்னன்னு தெரியும்ல உனக்கு, புரியுதா?
ம்
லேண்ட்மார்க் சொல்லணும், இல்லை என்ன உனக்கு தோணுதோ அதை நீ என்ன பண்ணிடணும், சொல்லிடணும். இதில் தான் உங்கள் விபரங்கள் பிறருக்கு தெரியாமல் பாதுகாக்கப்படும் போட்டிருக்காங்க. அப்படின்னு அர்த்தம். இது சொன்னால் நம்மளை ஏதாவது செஞ்சுருவாங்களோ, நம்மளை ஏதாவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு குழந்தைங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும். ஸோ அது வரக்கூடாது. அவங்களே சொல்லிட்டாங்க, எதுவுமே உங்களோட டீட்டெயில்ஸ் தெரியாமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
பாதுகாப்பு.
ஸோ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லு, குழந்தை திருமணம்னா சிரிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. சரியா கண்ணு? ஆ, ஆனாலும் சிரிப்பு அடக்க முடியலையே, நம்ம என்ன பண்ணுவோம்? ஆ? ஏன் கண்ணு, குழந்தை திருமணங்கிறது என்னது, சிரிக்க வேண்டிய விஷயம் கிடையாது.
ம்
புரியுதா? அவங்க படித்து அவங்க சம்பாதிச்சு அவங்களுக்கான தேவையை அவங்க வாங்கிக்கிறதுக்கான ஏஜுக்காக தான் படிக்கிற வயசுல என்ன பண்ணக்கூடாதான், கல்யாணம் பண்ணக்கூடாதான். புரியுதா உனக்கு? ஏன்டா அப்படி சிரிப்பு வருது? உங்க அக்காவே ஆச்சரியப்படுறா. ஸோ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லு, என்ன கண்ணு இதுதான் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இதுதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஸோ அம்மா இப்போ உன்னை கூப்பிட்டு இப்படி பேச வைக்கிறேன், இப்படி இது பண்ணுறேன்ல, நீ ஏதாவது பேடாக ஃபீல் பண்ணுறியா? நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டியா இல்லையா இது என்னன்றது?
ஆ தெரிஞ்சுக்கிட்டேன்.
So child helpline number என்ன?
One zero nine eight.
Very good. அப்போ எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் நம்ம இந்த மாதிரி கூப்பிடணும்?
குழந்தை திருமணம், உடல்
ஆ ஆ
உடல் மனம் பாலியல் சார்ந்த,
ஆ ஆ என்னடா படித்த மாதிரி ஒப்பிக்கிற? நார்மலாக சொல்லு, உனக்கு புரிஞ்சிச்சுல அது. வேற எதுக்கெல்லாம் கூப்பிடணும்?
வேற வந்து பாதுகாப்பற்ற கூடியதுக்கு
ம் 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 பாதுகாப்பட்ட சூழலில் இருக்கும்போது, ம்
சூழலில் இருக்கும்போது. நெக்ஸ்ட்டு
இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது பண்ணுறது தான் அந்த ஒன் ஜீரோ நைன் எயிட்டு மறக்கக்கூடாது.
Ten nine eight.
புரியுதா சாம்? ஆ டென் நைன் எயிட். ஆனால் உங்கள் அக்காவுக்கு மூளை இல்லைடா, உங்கள் மூளை கிட்னி எல்லாம் வேலை செய்யுதுடா. Ten nine eight.
ten ninety eight thousand ninety eight.
ஆ இனிமே என்னன்னாலும் அம்மாட்ட வந்து சொல்லுவியா? டிசெண்டிங் ஆர்டரில் வருது பாரு, டென் நைன் எயிட், அதை சொல்கிற அக்கா. ஸோ அம்மா சிரிக்கிறாங்க, அம்மா கூப்பிட்டு இப்படி வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லாமல் இருப்பியா?
ம்
தெரிஞ்சுக்கணும், அம்மா அப்பாட்ட ஃப்ரீயாக பேசணும்.
அவன் அதுக்காகவே சொல்லுவான்.
வீடியோவில் வரணுன்றக்காகவே சொல்லுவாங்கறியா? நீ இருக்கிற பாரு செல்ல குட்டி. நான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் போய் சொல்லணும். ம் ஓகேவா?
ம்
ம்.
இது இந்த வீடியோங்க நாங்கள் வந்து இது ஒரு விழிப்புணர்வு. அதே சமயம் பிள்ளைங்கள்ட்ட ஒவ்வொரு அம்மா அப்பாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் இருக்கும் குழந்தைங்க கிட்ட. எங்கள் வீட்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச் தான். அதனால தான் தம்பி எதுனாலும் வந்து வீட்டில் சொல்கிறான், எல்லாமே வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் தெரியுது. நம்ம ஒரு இதில் ஒரு நேற்றுக்கு தான் ஒரு பேப்பர் இது ஒன்று பார்த்தேன், ஒரு பாலிமர் ஏதோ ஒரு சம்திங் நியூஸில் கூட வந்தது. ஒரு பொண்ணை வந்து பேட் டச் பண்ணி அந்த பொண்ணு வீட்டில் சொன்னால் அவங்க அம்மாவை ஜெயிலில் போட்டுருவேன்னு சொல்லி அவ்வளோ இது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா அந்த பொண்ணு சொல்லாமலே இருந்து கடைசியில் ஒரு கட்டத்தில் ஸ்கூலில் வந்து ஒரு மாதிரி நேற்றுக்கு தான் இஷ்யூ ஆணுச்சு. ஸ்ரீமதியோட இது மாதிரியே அந்த பொண்ணு பெரிய ஏதோ ஒரு ஸ்ட்ரீன் வந்துச்சு. அந்த சம்திங் அந்த பொண்ணு ஹேர் ஸ்டைலெல்லாம் வந்து தப்பு இது பண்ணி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வராங்க, இல்லை நீ கேட்பேல இந்த இடத்துல என்னம்மா எக்ஸ்ட்ராவாக ஒருத்தவங்களுக்கு கிளாஸில் ஏதோ இது இருந்துச்சுன்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆ.
கடவுள் வந்து அவங்கள இப்படி மண்ணால் செய்யும்போது எக்ஸ்ட்ரா வச்சது மிச்சம் மண்ணுன்னு பேர். அந்த மாதிரிலாம் பாடி ஷேமிங்லாம் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு. அப்போவும் என்ன பண்ணுவாங்க, உடல் ரீதியாக படிச்சில்ல, உடல் ரீதியாக மனம் ரீதியாகன்னு சொல்ல என்னன்னு கேட்டில. அப்போ இந்த மாதிரி வந்து பண்ணும்போது அவங்க என்ன பண்ண, நீ போய் கேலி பண்ணுற இப்போ உன் ஃப்ரெண்டை ஒருத்தனை, அப்போ மனசு வலிக்கும்ல.
ம்.
இப்போ நீ ஏன் இருக்க, உன்னை எத்தனை பேர் எப்படிலாம் சொல்கிறானுங்க, என்னென்ன சொல்கிறானுங்க கிளாஸில்?
ஆமா. ஆமா. ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க.
அப்போ உனக்கு மனசு Jam சாம்
Jam Sam jam.
ஆ.
சாம்னு சொன்ன ஜாம் சாம் அப்படிலாம் சொல்லும்போது இது நார்மல். இதுவே பாடி ஷேமிங்னு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அம்மா முடி வெட்டி விட்றேன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ஒரு மாதிரி வெட்டி விட்றேன், அப்போதைக்கு உன்னை ஏதோ திட்டுறாங்க, உன்னை ஏதோ இது பண்ணுறாங்கன்னா மனசு கஷ்டப்படும்ல.
ம். ம்.
அந்த மனம் ரீதியாக பாதிக்கப்பட்டால் கூட ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு என்ன பண்ணுவாங்களாம், கால் பண்ணிடுவாங்களாம்.
கால் பண்ணிடுவேன்.
ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா கஷ்டம்தான் நம்மளுக்கு. அதனால் நம்ம யாரையும் அதுவும் செய்யக்கூடாது. அதான் மனம் ரீதியாக பாதிக்கப்படுறது.
ஓகே.
சரியா கண்ணு? Good boy. So வீட்டில் தயவுசெய்து அம்மா அப்பா ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்து சொல்கிற கதையை கேளுங்க. எங்கள் வீட்டில் இது மாதிரி பத்து கதை நடக்கும். இந்த குழந்தை திருமணம்ன்றதுனால தான் நான் வந்து இதை வந்து அப்லோட் பண்ணி எங்கள் வீட்டில் எல்லாருமே சிரிச்சிட்டோம். ஓகேங்க, பை.